ஒற்றியோம் நம சிவாய் சிவாய் வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற பொருளின் திருபொருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை அறிவு வழி துணிவு சந்தானம் வாழ்நாள் வெற்றி ஆகுநல்லுள் நுகர்ச்சி ஆகிய பேர்களைப் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் புரிய வேண்டுவோம் ஓற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்புகள் ஓர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வாய் மனமொழி மிகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன் பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் இன்று பிறந்த நாள் காணும் மணியாரம்பாளையம் நிர்மலா குழந்தைகள் ரித்திகா ரிசிகா ஆகியோரும் இலக்கியவியல் ரேவதி நம்மா தனுசியா வணிகவியல் நவீனா வணிகவியல் சகாபுதீன் கணிப்பொறித்துறை திவ்யா ஆகியோரும் மணநாள் காணும் கணிப்பொறித்துறை வளர்மதி விக்னேஷ் இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையுடன் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய உடல்லம் மனநலம் கிண்டியவர்கள் அவர்கள் நலம்பர துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகையுணர் உடையோரும் இந்நலங்களைப் பற்றி நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் தாத்து வாழ வேண்டும் உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு பற்றாத நன்னிதி வெற்றிய வேண்டும் வெறிச்சிற்றம்பலம்